சரியா ஒரு அவருக்கு வந்து ஒரு இயல்பாக ஒரு ஆதரவு இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் யார் கட்சி ஆரம்பித்தாலும் யார் அரசாங்கத்தில் இருக்கிறார்களோ அவர்களை விமர்சித்து எதிர்த்து தான் ஆரம்பிப்பார் அது இயல்பு ஆனால் அவருக்கு அவருடைய கட்சிக்கு ஒரு எனர்ஜி இருக்கிறது இயல்பாக ஒரு ஆதரவு இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் ஆனால் அந்த ஆதரவு எனர்ஜி என்பது ஒரு வடிவமாக உருவமாக மாறி தேர்தலை சந்தித்து ஒரு கணிசமான வாக்குகளை பெற்று சீட்டுகளை வெல்வார்களா இல்லையா என்பது இன்றைக்கு எனக்கு சொல்ல முடியாது ஆனால் அவருக்கு ஒரு ஆதரவு இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறார் எந்த ஒரு அரசாங்கமா இருந்தாலும் நிறை கோரிக்கைகள் இருக்கதான் செய்யும் ஆனால் சீர்தூக்கி பார்த்தீர்கள் என்றால் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் பல கோரிக்கைகளை நிறைவேற்றி இருக்கிறார் அதனால அப்படி ஒன்றும் பெருசாக எல்லாம் ஒன்றும் குறை சொல்லிட முடியாது குறிப்பாக மகளிர் உரிமை தொகை என்றது பெரும்பாலான பெண்களுக்கு போய் சேர்கிறது சிலருக்கு வேணால் சேராமல் இருக்கலாம் அதற்கு நிர்வாக காரணங்கள் இருக்கலாம் ஆனால் அந்த திட்டம் வந்து பெரும்பாலான அளவு வெற்றி தான் நடக்கிறது அதற்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய நடத்தை அவர்கள் வந்து இப்பொழுது ஒரு இண்டிபெண்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இல்லாமல் மத்தியிலே தமிழ்நாட்டால் நிராகரிக்கப்பட்ட பாஜகவுக்கு ஒரு சப்சிடரியாக நடந்து கொள்வதால் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆளுமை மிக்கவர்கள் தான் முன்பெல்லாம் தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள் அதுக்கு மாறுபட்ட தலைமை இப்பொழுது இருக்கிறது அதுல ஒற்றுமை இல்லை அவர்கள் கட்சிக்குள்ள எந்த குழப்பம் வந்தாலும் பஞ்சாயத்திற்கு உடனே டெல்லிக்கு செல்கிறார்கள் அதிலிருந்தே அவர்கள் மீது நம்பிக்கை மக்களுக்கு அவர்கள் நம்பிக்கை அவர்கள் மீது குறைகிறது பெரிய கட்சி முழுமையாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் குறைத்து மழை புரியவில்லை ஆனால் அந்த கட்சி முன்பு இருந்த நிலையில் இப்பொழுது கிடையாது என்பது ஒரு பவர்ஃபுல் சிம்பிள் ஆனாலும் அவர்களுக்கு ஆளுமைமிக்க தலைவர்கள் அவர்களுக்குள்ள பிரச்சனைகள் அதுக்கப்புறம் எந்த பஞ்சாயத்தா இருந்தாலும் டெல்லிக்கு போறது அவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸா இருக்கு எல்லாத்தோட பெரிய மைனஸ் வந்து அவங்க பாஜக கூட கூட்டணி வச்சது தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் நியதி உண்டு பாஜக யாரோட கூட்டணி வச்சாலும் அது வழங்காது அந்த நிலையில் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செல்கிறது அது போறதுனால ஒரு ஸ்பேஸ் வாக்கியம் இருக்கிறது அந்த ஸ்பேஸ் வாக்கியமே மற்றவர்கள் நிரப்ப முயற்சி செய்யலாம் இவருக்கு ஒன்று ஒரு ஆதரவு வருது அவருடைய ரசிகர்கள் எல்லா கட்சியிலும் இருக்கலாம் ஏன்னா இவ்வளவு நாளாக அவர் வந்து ரசிகர்களாக இருந்தவர்கள் அவர்கள் இப்பொழுது ஆதரவாளர்களாக மாறுவார் அப்படி மாறும் பொழுது எல்லா கட்சிக்கும் சிலது கொஞ்சம் சேதாரம் ஏற்படும் ஆனாலும் இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறும் இந்த கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறது அதோடைய பெரும்பான்மை வாக்குகள் ஒற்றுமையாக இருக்கிறது சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக காங்கிரஸ் கட்சி அங்கே இருக்கிறது அதனால் இந்த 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 கூட்டணி தான் வெற்றி பெறும் ஆனால் அவருடைய ரசிகர்கள் மற்ற இயக்கத்தில் இருந்தாலும் இந்த அவர் தனியாக கட்சி ஆரம்பித்திருக்கிறதுனால அவர் பக்கம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மேட்ச் முடிஞ்சிருக்கு இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்களுக்கு வந்து கை கொடுத்தா அது ஒரு பெரிய பேசு விளையாட்டையும் அரசியலையும் சேர்க்கக்கூடாது இது வந்து ஒரு என்னுடைய கருத்து என்னன்னா இது வந்து ஒரு பய ஒரு ஒரு டோர்னமெண்ட் இந்த டோர்னமெண்ட்ல இந்தியா பங்கேற்குது இந்த பங்கேற்கும் போது எதிர்த்து யார் ஆடுறான்றது இந்தியா நிர்ணயம் பண்றதுல அந்த டோர்னமெண்ட்ல யாரெல்லாம் என்ட்ரி கொடுக்குறாங்களோ அவங்க கூட ஆடிதான் என்னை பொறுத்தவரைக்கும் விளையாட்டையும் அரசியலையும் கலக்க கூடாது இந்தியாவுக்கும் பா பாகிஸ்தானுக்கும் ஒன்று எல்லா விதமான ராஜாங்க உறவு ஒன்றும் முடியலையே அப்படி முறிஞ்சதுன்னா இந்தியாவில இருந்து இந்தியா தூதர் வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடாது பாகிஸ்தான் தூதர் இருக்க இருக்கக்கூடாது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சில பிரச்சனைகள் இருந்தாலும் இது விளையாட்டோட கலக்கக்கூடாது இது கிரிக்கெட்னால நீங்க கவனிக்கிறீங்க பேட்மிண்டனில் பாகிஸ்தான் பிளேயரோட ஆடுறமா டென்னிஸ்ல பாகிஸ்தான் பிளேயரோட எழுத்து ஆடுறோமா செஸ்ல ஆடுறோம்லாம் நீங்க கவனிக்கிறது கிடையாது இது கிரிக்கெட்டாக இருக்கிறதுனால ரொம்ப கவனிக்கிறீங்க ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் விளையாட்டையும் அரசியலையும் கலக்க வேண்டாம் ஒரு டோர்னமெண்ட்ல நம்ம என்டர் பண்ணோம்னா எழுத்து எந்த நாடு வந்தாலும் ஆடித்தான் பதல்காமி தாக்குதல் எதிரொலியை நடந்திருக்குற மாதிரி இல்ல இல்ல இது ஒரு ஆசியா கப் டோர்னமெண்ட் ஆசியா கப் டோர்னமெண்ட்ல ஆசியால இருக்க கிரிக்கெட் ஆடுற நாடு எல்லாமே கலந்துக்குவோம் அதனால இந்த நாடு கூடாது இந்த நாடு கலந்துகிட்டா நாங்க ஆட மாட்டோம் சொல்ல முடியாது நம்ம ஒரு ஒலிம்பிக்ஸ்ல நாளைக்கு போய் நம்ம ஆயிட்டோம் அடுத்த ஒலிம்பிக்ஸ்ல அதுக்கு பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு மேட்ச் நடந்தா நீங்க ஆட வேண்டாம்னு சொல்றீங்களா ஹாக்கியில் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒலிம்பிக்ஸில் நாளைக்கு வந்து வந்துருச்சுன்னா ஆட வேண்டாம்னு சொல்றீங்களா நாளைக்கே வந்து நம்மளுடைய செஸ் வீரர்கள் முக்காசி பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க நாளைக்கு ஒரு பாகிஸ்தான் வீரரோட போட்டியில் போய் கலந்துக்க வேண்டிய நிலை லண்டனில் வந்துச்சுன்னா ஆட வேண்டாம்னு சொல்றீங்களா இல்லை டென்னிஸ் வீரர் வந்து விம்பிள்டன் ஆடும்போது ஒரு பாகிஸ்தான் வீரர் எழுத்து ஆடினார்னா ஆட வேண்டாம்னு சொல்றீங்களா நீரஜ் சோப்ரா வந்து ஜாவ்லின்ல போடும்போது இன்னொரு அணியில எழுத்து வந்து ஒரு பாகிஸ்தான் வீரர் வந்து ஜாவலின் போட்டால் ஆட வேண்டாம் இது கிரிக்கெட்டாக இருக்கிறதுனால இதை பண்ணுறான் என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலையும் விளையாட்டையும் சேர்க்கிறது தேவையில்லை

இது வந்து இது குறைச்சதுதான் தான் நீ நான் வரவே இருக்கிறேன் ஆனா லேட்டா தான் குறைச்சிருக்காங்க உலகத்துல எங்க நீங்க பார்த்தீங்கனாலும் ஜிஎஸ்டியா வேட்டா இருந்தால் ஒரே ரேட்டு தான் இருக்கும் மல்டிபிள் ரேட் இருக்கவே இருக்காது தான் மல்டிபிள் ரேட் இருக்குது பன்னுக்கு ஒரு ரேட்டு பட்டருக்கு ஒரு ரேட்டு பன் பட்டருக்கு ஒரு ரேட் எல்லாம் இருந்தது இந்தியாவில் தான் இந்த மாதிரி குழப்பமான ஜிஎஸ்டியை கொண்டு வந்து இப்போ கொஞ்சம் சீர்திருத்திருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் சீர்திருத்தம் பண்ணணும் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இந்த பொருள் பொருளுக்கெல்லாம் ஜிஎஸ்டியே கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய பொருள் ஒதுக்கிடணும் ஜிஎஸ்டி போட்டால் ஒரே ஒரு ரேட்டு தான் போடணும் உலகத்தில் அப்படி தான் இருக்குது இன்றைக்கும் மூணு ரேட் இருக்கு இங்கே இப்போ ப அஞ்சு இப்போ பது பதினெட்டு நாற்பதுன்னு மூணு ரேட் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ரேட் தான் ஜிஎஸ்டி இருக்கணும் ஜிஎஸ்டி இந்த பொருளுக்கு தேவையில்லை இது வந்து அத்தியாவசிய பொருள் அப்படின்னு நினச்சோம்னா அந்த பொருளுக்கு ஜிஎஸ்டியே போடக்கூடாது அப்படி தான் உலகம் போலாக இருக்குது அந்த நிலையை நோக்கி செல்வார்கள் என்று நம்புகிறேன் ஏற்கனவே இருந்த குழப்பத்தை விட இப்பொழுது கொஞ்சம் சீர்திருத்தம் செய்திருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் ஆனால் காலதாமதமாக தான் இந்த சீர்திருத்தம் செய்திருக்கிறார்கள் கூட்டணி ஆட்சி அமையும்ன்றாங்க கூட்டணி அமைச்சு அமைஞ்சா காங்கிரஸ் அல்ல வந்து ஒரு பெரும்பான்மையா இருக்குமா அரசாங்கத்துல தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து அதே இயக்கம் எங்களுக்கு தான் இருக்கு அதே இயக்கம் தான் எதிர்காலத்திலயும் இருக்கும் அந்த வாய்ப்பு வந்தால் கடந்த காலத்துல வந்த வாய்ப்பு வந்த ஒரு முறை வாய்ப்பு வந்தது இரண்டாயிரத்தி ஆறுல அதை நாங்க பயன்படுத்தி கொள்ளவில்லை அந்த வாய்ப்பு வந்தால் நிச்சயமாக கட்சி அதை பயன்படுத்தி கொள்ளும் என்று நான் நம்புகிறேன்